Praise Lord. அந்த நாளிலும் கூட நம்ம ஒரு வேத வசனத்தை தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். இந்த பூமியில நம்ம வாழ்கிற நாள் முழுசுமே நமக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு வாசஸ்தலம் தேவை. ஆனா தேவன் இந்த வார்த்தையில கூட இதை யோசிச்சு நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா இந்த அதிகாரம் முழுசுமே வாசித்தா நமக்கு அது புரியும். தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு என் ஜனம் என்று சொல்லி ஆரம்பித்து நிலையான வாசஸ்தலத்திலே அவர் வைப்பேன் என்பதை சொல்லியிருக்கிறார். இந்த பூமியில வாழுகிற நாட்கள் மாம்சத்திலே வாழ்கிறோம். இந்த மாம்ச சரீரம் நம்முடைய பலத்தின் மீதினால் எண்பது வருடம் என்று பைபிள் சொல்கிறது. எண்பது வருடங்கள் கழித்த பிறகு, அல்லது அட்லீஸ்ட் நூறு வயசுலேயே வைத்துக்கோங்க, நூறு வயசு கழிந்த பிறகு இந்த சரீரம் ஒரு நாள் மறைந்து போகும். அப்பொழுது நம்ம ஆன்மாவுக்காக ஆண்டவர் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இடம் எங்க இருக்குன்னா யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லியிருக்கார், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ண பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி. நமக்கு இங்க பெர்மனன்ட் இல்லை. ஆண்டவர் சொன்னாரு, நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். அங்கேயும் ஒரு வாசஸ்தலம் இருக்குங்கிறத நமக்கு கன்ஃபார்ம் பண்றாரு. நிறைய பேருக்கு இன்னைக்கு வீடு வாடகை கொடுக்க முடியல, எனக்கு வீடு இல்லை, இந்த பூமியில நிறைய தவிப்புகள் இருக்கு. நமக்கு தெரியும், எல்லா இடம் வாடகை கூடி நமக்கு வாடகை கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் வாசஸ்தலம், அந்த வாசஸ்தலம் எப்படி இருக்குன்னு வெளிப்படுத்தல சொல்லியிருக்காரு. அது மிகவும் அருமையான ஒரு வாசஸ்தலம். அதுக்காக நம்ம ஏங்கி தவித்து காத்திருப்போமானால் ஆண்டவர் இன்னைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்க அந்த வாசஸ்தலத்தை நமக்கு உரிமையான சொத்தாக ஆண்டவர் மாற்ற போறார். ஆனால் நம்ம ஒவ்வொருவரும் அந்த ஆண்டவரை நம் மனதில் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக வாழ்வோமானால் அந்த வாசஸ்தலம் நமக்காக நியமிக்கப்பட்ட வாசஸ்தலம், ஆயத்தமாகி கொண்டிருக்கிற அந்த வாசஸ்தலம் நமக்கென்று கொடுக்கப்பட போகிறது. God bless you.